SIR பணிகள் தொடங்கியது. வீட்டுக்கே வரும் அதிகாரிகள், என்னென்ன ஆவணங்கள் காட்ட வேண்டும்? இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியின் இரண்டாம் கட்டத்தை தொடங்கியுள்ளது. இன்று முதல் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்யும் பணி ஆரம்பமாகிறது. உங்கள் வீட்டிற்கு அதிகாரிகள் வரும்போது என்னென்ன ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று இங்கே பார்க்கலாம். வழக்கமான வாக்காளர் பட்டியல் புதுப்பித்தல்களைப் போலல்லாமல் SIR டூ பாயிண்ட் ஜீரோ என்பது இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய வாக்காளர் தரவுதளத்திலிருந்து பிழைகளை நீக்குவதற்கும் நகல்களை அகற்றுவதற்கும் வடிவமைக்கப்பட்ட ஒரு கள அளவிலான நடவடிக்கையாகும். வீடு வீடாக சென்று சரிபார்ப்பு. தகுதி வாய்ந்த வாக்காளர்கள் மட்டுமே பட்டியலில் இருப்பதை உறுதி செய்ய வீடு வீடாக சென்று சரிபார்ப்பு நடத்தப்படும். இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள் அல்லது நகல் உள்ளீட்டுகள் நீக்கப்படும். இது ஒரு ஜனநாயக தூய்மைப்படுத்தும் பணியாகும். இப்போது மொத்தமாக வாக்காளர் பட்டியல் முடக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அதிகாரிகள் தரும் ஆவணங்களை நிரப்பிக் கொடுத்தால் மட்டுமே உங்கள் வாக்காளர் லிஸ்ட் உறுதி செய்யப்படும். தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில், இந்த முறை பீகாரில் வெற்றிகரமாக நடத்தப்பட்ட முன்னோடி திட்டத்தின் அடிப்படையில் இருக்கும் என்று கூறினார். பீகார் பணியைப் போன்றே இரண்டாம் கட்டமும் நடத்தப்படும் என்று அவர், வாக்காளர் தரவுகளில் துல்லியத்தை உறுதி செய்யும் வகையில் பணிகள் நடக்கும். அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, லட்சத்தீவு, மத்திய பிரதேசம், புதுச்சேரி, ராஜஸ்தான், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த பணி நடைபெறும். அசாம் மாநிலம் அடுத்த ஆண்டு தேர்தலை எதிர்கொள்வதால் அதன் தனித்துவமான குடியுரிமை ஆவண விதிகளின் காரணமாக இந்த பட்டியலிலிருந்து விலக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் SIR டூ பாயிண்ட் ஜீரோவை ஒரு அரசியலமைப்பு அவசியமாக கருதுகிறது. கடைசியாக இரண்டாயிரத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுகளுக்கு இடையில் நாடு தழுவிய சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்றது. அதன் பிறகு விரைவான நகரமயமாதல், உள்நாட்டு இடப்பெயர்வு மற்றும் மக்கள் தொகை மாற்றங்கள் நாட்டின் வாக்காளர் நிலப்பரப்பை கணிசமாக மாற்றியுள்ளன. பெரிய அளவிலான இடப்பெயர்வு, நகல் வாக்காளர்கள், வாக்காளர்களின் மரணங்கள் மற்றும் மற்ற மாற்றங்கள் காரணமாக வாக்காளர் பட்டியல்கள் முழுமையாக திருத்தப்பட வேண்டும் என்று ஆணையம் குறிப்பிட்டது. அரசியல் கட்சிகளும் வாக்காளர் பட்டியல்களின் தரம் குறித்த பிரச்சனைகளை அடிக்கடி சுட்டிக்காட்டி அடிக்கடி திருத்தங்களை கோரியுள்ளனர். பீகாரில் முதல் கட்ட சர்பணியின் போது தேர்தல் ஆணையம் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு லட்சம் பேர்களை நீக்கியதுடன் இருபத்தி ஒரு லட்சம் புதிய வாக்காளர்களை சேர்த்தது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியும் ஒரு தேர்தல் பதிவு அலுவலரால் நிர்வகிக்கப்படும். இவருக்கு துணையாக சாவடி நிலை அலுவலர்கள் இருப்பார்கள். இவர்கள் விவரங்களை சரிபார்க்க வீடுகளுக்கு நேரில் செல்வார்கள். எத்தனை அதிகாரிகள், எத்தனை வாக்காளர்கள்? ஒவ்வொரு சாவடி நிலை அலுவலரும் கிட்டத்தட்ட ஆயிரம் வாக்காளர்களை கையாளுவார்கள். அவர்கள் கணக்கெடுப்பு படிவங்களை விநியோகிப்பார்கள் மற்றும் புதிய பதிவுகளுக்கான படிவம் ஆறை சரிபார்ப்பின் நலவறிவிக்கை படிவத்துடன் சேகரிப்பார்கள். நகர்ப்புற மற்றும் புலம்பெயர்ந்த வாக்காளர்கள் தங்கள் படிவங்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். அரசியல் கட்சிகளின் சாவடி நிலை முகவர்கள் ஒரு நாளுக்கு ஐம்பது படிவங்கள் வரை சாவடி நிலை அலுவலரிடம் சமர்ப்பிக்கலாம்.
நீக்குதல்களுக்கு எதிரான மேல்முறையீடுகளை மாவட்ட ஆட்சியரிடமும், தேவைப்பட்டால் பின்னர் தலைமை தேர்தல் அலுவலரிடமும் தாக்கல் செய்யலாம். அக்டோபர் இருபத்தி எட்டு முதல் நவம்பர் மூன்று வரை அச்சிடுதல் மற்றும் பயிற்சி அமர்வுகளுடன் இந்த செயல்முறை தொடங்குகிறது. வீடு வீடாக சென்று கணக்கெடுக்கும் பணி நவம்பர் நான்கு முதல் டிசம்பர் நான்கு வரை நடைபெறும். பொதுமக்கள் கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபணங்கள் நவம்பர் ஒன்பது முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரை பொதுமக்கள் கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபணங்களை தாக்கல் செய்யலாம். விசாரணைகள் மற்றும் சரிபார்ப்புகள் ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை தொடரும். இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்படும். பங்கேற்கும் பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள அனைத்து வாக்காளர் பட்டியல்களும் கணக்கெடுப்பு தொடங்கும் நவம்பர் நான்காம் தேதி நள்ளிரவு முதல் முடக்கப்படும். எந்தெந்த ஆவணங்கள் தேவை? சரிபார்ப்பின் போது எந்த ஆவணமும் கட்டாயமில்லை என்று தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. ஆனாலும் அடையாளம் மற்றும் வசிப்பிட சான்றுகளாக பயன்படுத்தக்கூடிய பனிரெண்டு பரிந்துரைக்கப்பட்ட ஆவணங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. மத்திய, மாநில அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் ஓய்வு பெற்றோருக்கு வழங்கப்படும் அடையாள அட்டை, ஓய்வூதிய பணம் செலுத்தும் உத்தரவு, இந்திய அரசு, வங்கிகள், உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்படும் அடையாள அட்டை, சான்றிதழ் ஆவணங்கள், பொருத்தமான அதிகாரியால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ், கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட், அங்கீகரிக்கப்பட்ட வாரியங்கள், பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படும் மெட்ரிக் கல்விச் சான்றிதழ், மாநில அதிகாரியால் வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிடச் சான்றிதழ், வன உரிமைச் சான்றிதழ், இதர பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் பழங்குடியினர், பட்டியல் இனத்தவர் மற்றும் வேறு எந்த சாதிச் சான்றிதழ், தேசிய குடிமக்கள் பதிவு நிறை எங்கு உள்ளதோ அங்கு மாநில உள்ளாட்சி அமைப்புகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவு நிறை, அரசால் வழங்கப்படும் நிலம் வீடு ஒதுக்கீடு சான்றிதழ், ஆதார் அட்டைக்கு ஆணையத்தின் கடித எண் இருபத்தி மூன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பார் இஆர்எஸ் பார் வால் புள்ளி ரெண்டு தேதி ஒன்பது புள்ளி ஒன்பது புள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வழங்கப்பட்ட வழிமுறைகள் பொருந்தும். கணக்கெடுப்பு செயல்முறையின் போது எந்த ஆவணமும் தேவையில்லை. ஜூலை ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன் வழங்கப்பட்ட எந்த அரசு அல்லது பொதுத்துறை நிறுவன ஆவணம் மற்றும் தேசிய குடிமக்கள் பதிவு நிறையில் உள்ள பதிவுகளும் பொருந்தும் இடங்களில் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே மக்களே, இந்த வீடியோவில் அனுப்புவதில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். ஆகையால் அதிகாரிகள் வரும்போது தாங்கள் வீட்டிலிருந்து உரிய வரங்களை காட்டி தங்கள் வாக்கை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் தேர்தல் நேரத்தில் கடும் சிரமத்துக்கு ஆளாக நேரிடும். இந்த வீடியோவை அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.